என்னுடைய பெயர் சாரதா. எனக்கு இப்பொழுது வயது 24 ஆகிறது. அதற்குள்ளாகவே எனக்கு 2 வயதில் ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. எனது திருமணம் சரியாக 18 வயதில் நடைபெற்றது. எங்களின் திருமணம் காதல் திருமணம்தான். இரு வீட்டாருக்கும் சம்மதம் இல்லை என்றாலும் நானும் எனது கணவரும் உறுதியாக நின்றதால் வேறு வழி இல்லாமல் திருமணத்திற்கும் சம்மதித்தனர். ஆரம்பத்தில் மிகவும் சந்தோஷமாக வாழ்க்கை சென்று கொண்டிருந்தது. ஆனால் யாரோ செய்த ஒரு தவறுக்காக எனது வாழ்க்கையும் என்னுடைய குழந்தையின் எதிர்காலமும் கேள்விக்குறியாகும் என்பது அப்பொழுது எனக்கு தெரியாது. எங்களின் குடும்பம் ஒரு நடுத்தர குடும்பம்தான். அப்பா, அம்மா மற்றும் எனக்கு ஒரு தங்கையும் உள்ளனர். அப்பாவும் அம்மாவும் கூலி வேலைதான் பார்த்து வந்தனர். எனது கணவரும் அதே தெருவைச் சேர்ந்தவர்தான். சிறுவயதில் நான் படிக்கும் காலத்தில் என்னை விட 2 வகுப்புகள் முன் படித்தவர். அப்பொழுது எனக்கு தெரியாது அவர்தான் என் வாழ்க்கையின் துணை என்று. நானும் 10ஆம் வகுப்பு வரை படித்தேன். அதில் தேர்ச்சி பெறாததால் அப்பொழுதே படிப்பை நிறுத்திவிட்டனர். கணவர் 12ஆம் வகுப்பு முடித்துவிட்டு வேலைக்கு செல்ல தொடங்கியிருந்தார். அதுவரை எங்களுக்குள் எந்த பழக்கமும் இல்லை. நானும் படிப்பை நிறுத்தியதால் ஏதாவது வேலைக்கு செல்லலாம் என்று முடிவெடுத்து பக்கத்து நகரில் ஒரு கடையில் வேலைக்கு சேர்ந்தேன். கணவரும் அதே நகரத்தில்தான் வேலை செய்து கொண்டிருந்தார். அங்கு ஏற்பட்ட பழக்கம் சிறிது சிறிதாக நட்பாக மாறி பின்பு காதலாக தொடங்கியது. அதன் பின் ஒருவர் இல்லாமல் இன்னொருவர் இல்லை என்ற மனநிலைக்கு வந்துவிட்டோம். இதற்கு மேலும் தாமதிக்காமல் வீட்டில் உள்ளவர்களிடம் பேசி திருமணமும் செய்து கொள்ளலாம் என்று முடிவெடுத்தோம். இதை பற்றி நானும் வீட்டில் உள்ளவர்களிடம் தெரிவிக்க அவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். காரணம், என் கணவரின் அம்மாவை நினைத்து. எங்கள் தெருவிலேயே அவர் மிகவும் பிரபலமானவர். நல்ல விஷயங்களுக்காக அல்ல. அவருக்கு பட்டப்பெயர் வைத்துதான் அழைப்பார்கள். அவர் ஏதாவது ஒரு வீட்டிற்கு சென்றால் அங்கு இருப்பவர்கள் எவ்வளவு பாசமாக இருந்தாலும் சரி, சில நிமிடங்களிலேயே பரம எதிரியாகி விடுவார்கள். அந்த அளவிற்கு ஒருவருக்கொருவர் சண்டையை மூட்டி விடுவார். யாரேனும் சந்தோஷமாக இருந்தால் என் கணவரின் அம்மாவுக்கு சுத்தமாக பிடிக்காது. ஏதோ ஒரு விதத்தில் அவர்களை பிரித்து வைத்து சந்தோஷம் காண்பார். இது அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். அதனால்தான் அவர் வருவதை பார்த்தாலே ஒதுங்கி சென்று விடுவர். அது மட்டுமல்லாது தன்னுடைய பேச்சை யாரும் கேட்கவில்லை என்று நினைத்தால் அவர்களோடு சண்டையிடவும் தயங்க மாட்டார். அவரின் வாயிலிருந்து வரும் வார்த்தைகளை கேட்கும் காதுகள் கூசத்தான் செய்யும். அந்த அளவிற்கு மோசமான வார்த்தைகளை உபயோகப்படுத்துவார். அவர் வாயை திறந்தாலே அடுத்தவர் நன்றாக இருக்கக்கூடாது என்ற சாபம் மட்டுமே வெளியில் வரும். அந்த அளவிற்கு ஒரு மோசமான குணத்தை கொண்டவர். அப்படிப்பட்டவரின் வீட்டிற்கு மருமகளாக செல்வதற்கு எந்த பெற்றோர்கள் தான் சம்மதிப்பார்கள்?
ஆரம்பத்தில் முடியவே முடியாது என மறுத்துவிட்டனர். பிறகு நான் தான் எனது பெற்றோர்களிடம் பேசி அவர்களை சம்மதிக்க வைத்தேன். நானும் உறுதியாக நின்றதால் வேறு வழியில்லாமல் திருமணத்திற்கு சம்மதித்தனர். அவர்களுக்கு எனது கணவரை பற்றி எந்த தவறான எண்ணமும் இல்லை. அதனால் கூட திருமணத்திற்கு சம்மதித்திருக்கலாம். என் கணவர் வீட்டிலும் அவரது அம்மா ஆரம்பத்தில் சம்மதிக்கவில்லை. தனது மகனுக்கு பெரிய இடத்தில் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்றுதான் ஆசை. எனது கணவருக்கு அப்பா இல்லை, ஒரு தங்கை மட்டுமே. அவளுக்கும் 2 வருடங்களுக்கு முன்பே திருமணம் நடந்துவிட்டது. அவளையும் நல்ல பணக்கார இடத்தில்தான் திருமணம் செய்து வைத்தார் மாமியார். வரதட்சணையாக தாங்கள் குடியிருந்த வீட்டையே விற்று அவர்களுக்கு தேவையானதை செய்து கொடுத்தார். அப்பொழுதும் கூட எனது கணவரும் மறுப்பு ஏதும் கூறவில்லை. தனக்கு சேர வேண்டிய பங்கையும் தங்கைக்கு கொடுக்கிறார் என்று கவலையும் படவில்லை. திருமணம் முடிந்து சில நாட்களிலேயே வீட்டை காலி செய்து வாடகை வீட்டில் குடியேறிவிட்டனர். என் கணவர் மிகவும் நல்லவர். அம்மாவின் குணம் சிறிதளவும் கூட இல்லாதவர். அவருக்கும் அவரது அம்மாவை பிடிக்காது. ஏதோ அவருக்கு பிறந்து விட்டோமே என்று வாழ்ந்து வருகிறார். தனது அம்மாவிற்கும் அவர் செய்வதை சுட்டிக்காட்டி இது தவறு என பலமுறை அறிவுரை கூறி வந்தார். ஆனால் எதையும் அவர் கேட்கும் மனநிலையில் இல்லை. சில சமயம் நீ சொல்லி நான் கேட்பதா என்று அவரிடமே சண்டை போடுவார். ஒரு கட்டத்தில் கணவரும் அவரின் போக்கிலேயே விட்டுவிட்டார். திருமணத்திற்கு முன்பு கூட கணவர் என்னிடம், உனக்கு எனது அம்மாவை பிடிக்கவில்லை என்றால் வெளிப்படையாகவே சொல்லிவிடு, நாம் தனியாக சென்று வாழ்க்கையை வாழலாம் என்று பலமுறை கூறியிருக்கின்றார். நானும் அதை பற்றி அப்பொழுது யோசிக்கவில்லை. திருமணமான பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று முடிவு எடுத்திருந்தேன். எங்களின் திருமணமும் எளிமையாக நடந்து முடிந்தது. எங்களின் காதல் கைகூடியது. இருவருக்குமே மகிழ்ச்சிதான். மாமியார்தான் திருமணத்தில் அனைத்தையும் குறை கூறி கொண்டிருந்தார். எங்களின் வீட்டாரிடமும் மனம் நோகும்படி நடந்து கொண்டார். அப்பொழுதெல்லாம் என் கணவர்தான் என் பெற்றோர்களிடம் பேசி அவர் அப்படித்தான் என்பதை புரிய வைத்து மன்னிப்பு கேட்டார். எங்களின் சந்தோஷமான கல்யாண வாழ்க்கையும் தொடங்கியது. ஆரம்பத்தில் மாமியாரால் சில தொல்லைகளை சந்தித்தேன். அவரின் குணம் அறிந்ததால் அதை பற்றி பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அது மட்டுமல்லாது கணவரும் எனக்கு துணையாக இருந்ததால் அவரும் என்னிடம் அதிகமாக சண்டையிடுவதில்லை. அவருக்கும் ஏற்கனவே தெரிந்திருந்தது. ஒருவேளை நாமும் அதிகமாக சண்டையிட்டால் எப்படியும் மகன் மனைவியோடு தனி குடித்தனம் சென்று விடுவான். பிறகு நாம் தான் தனியாக இருக்க வேண்டும் என்று. அதனால்தான் என்னவோ என்னிடம் அதிகமாக பேசுவது கூட இல்லை. இருந்தாலும் என்னை பற்றி அக்கம் பக்கத்து வீட்டாரிடம் குறை சொல்லிக் கொண்டிருப்பார். ஆனால் அவர்களுக்கும் மாமியாரின் குணம் தெரிந்திருந்ததால் அதை பற்றி பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். எனக்கும் பெரிதாக தெரியவில்லை.
இப்படியாக எனது திருமண வாழ்க்கையும் 4 வருடம் சந்தோஷமாக கழிந்தது. இந்த 4 வருடத்தில் ஒரு முறை கூட மாமியாரை பிரிந்து செல்ல வேண்டும் என்று நினைத்ததில்லை. அவர் எவ்வளவுதான் தொந்தரவுகள் செய்தாலும் இந்த வயதான காலத்தில் நாமும் அவரை ஒதுக்கிவிட்டோம் என்றால் எங்கு செல்வார் என்று தனியாக செல்வதை பற்றி நினைப்பதில்லை. கணவரும் வேலை செய்து சம்பளம் மொத்தத்தையும் எனக்கு கொடுத்தார். இது மாமியாருக்கு மேலும் எரிச்சலை உண்டாக்கியது. நானும் செலவுகள் போக எங்களுக்கு என்று தனியாக சேமித்து வைத்தேன். இப்பொழுது ஓரளவு ஒரு இடம் வாங்கும் அளவிற்கு பணம் சேர்ந்து இருந்தது. இன்னும் சிறிது காலத்தில் இடத்தை வாங்கி எங்களுக்கு என்று வீட்டை கட்டிக்கொள்ளலாம் என்று முடிவு செய்திருந்தோம். ஆனால் நம் வாழ்க்கையில் நாம் நினைப்பது போல எதுவுமே நடப்பதில்லை என்பதை அப்பொழுதுதான் புரிந்து கொண்டேன். ஒரு நாள் எனது கணவர் வேலையிலிருந்து வரும்பொழுது மதுபோதையில் மோட்டார் சைக்கிளை ஓட்டி வந்த ஒரு இளைஞன் என் கணவர் மீது இடித்துவிட்டு சென்று விட்டான். இரத்த வெள்ளத்தில் கிடந்த கணவரை அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள்தான் மருத்துவமனையில் சேர்த்தனர். எனக்கும் தகவல் தெரிவிக்க நானும் பதறிப்போய் அவர் சேர்க்கப்பட்டிருந்த மருத்துவமனையில் சென்று பார்த்தேன். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டிருந்தது. அதிகமான காயம் ஏதும் இல்லை என்றாலும் தலையில் அடிபட்டதால் அவரின் உடல் உறுப்புகள் அனைத்தும் செயலிழந்து கோமாவில் கிடந்தார். மருத்துவர்களும் அவரை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தனர். நானும் என்ன செய்வது என்று புரியாமல் வெகு நேரம் அழுது கொண்டிருந்தேன். எனது பெற்றோர்கள்தான் எனக்கு சமாதானம் கூறி ஆறுதல் படுத்தினர். 3 நாட்கள் கழித்து என்னை அழைத்த மருத்துவர்கள், பாரம்மா, உனது கணவருக்கு சுயநினைவு போய்விட்டது. உயிருக்கு ஆபத்து இல்லை என்றாலும் அவருக்கு எப்பொழுது நினைவு வரும் என்று எங்களால் சரிவர கூற முடியாது. நாங்களும் எங்களால் முடிந்த முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். எப்படியும் ஒரு மாத காலம் மருத்துவமனையிலேயே இருக்க வேண்டி வரும். அதன் பிறகுதான் அவரின் உடல் நலத்தை கண்காணித்து எதுவாக இருந்தாலும் கூற முடியும். ஆனால் அதற்கு நிறைய செலவாகும். உனக்கு விருப்பம் இருந்தால் இங்கேயே வைத்து பார்த்து கொள்ளலாம், அல்லது உனது வீட்டிலேயே வைத்து கவனித்துக்கொள். எப்பொழுது தேவைப்படுகிறதோ அப்பொழுது மட்டும் மருத்துவமனைக்கு அழைத்து வந்தால் போதும். முடிவு உன் கையில்தான் என கூறிவிட்டனர். நானும் சற்றும் யோசிக்கவில்லை. அவர்களிடம் எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்லை, மருத்துவமனையிலேயே வைத்து பார்த்து கொள்கிறேன் என கூறிவிட்டேன். அவர்களும் ஒரு மாத காலம் மருத்துவமனையில் வைத்திருந்தனர். இந்த ஒரு மாத காலத்தில் இவ்வளவு நாள் நாங்கள் சேமித்து வைத்திருந்த பணமும் எனக்கு திருமணத்தில் வரதட்சணையாக கொடுத்த நகைகளும் மொத்தமாக தீர்ந்துவிட்டது. பணம் என்பது சிறிதும் கையில் இல்லை. ஒரு மாதம் கழித்து மருத்துவர்களும், இதற்கு மேல் இவரை இங்கு வைத்திருப்பது தேவையில்லாத ஒன்று. எங்களால் முடிந்ததை நாங்கள் செய்துவிட்டோம். இவரை வீட்டிற்கு அழைத்து சென்று பார்த்து கொள்ளுங்கள். நினைவு வருவதும் வராமல் போவதும் இறைவனின் கையில்தான் உள்ளது என கைவிரித்து விட்டனர். இதை கேட்டு நான் மிகவும் நொடிந்து போனேன். அங்கேயே உட்கார்ந்து வெகு நேரமாக அழுது கொண்டிருந்தேன்.
எனது நிலைமையை பார்த்த அங்குள்ள மருத்துவர்களே கலங்கித்தான் போனார்கள். அங்கிருந்த தலைமை மருத்துவரும் என்னை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தார். நானும் எனது நிலைமையை எடுத்து கூறி அழுது கொண்டிருந்தேன். என்மேல் பாவப்பட்ட அவரும், உனது வாழ்க்கையை நினைத்தால் கவலையாக உள்ளது. நீயும் சிறு குழந்தையை வைத்துக்கொண்டு என்ன செய்ய போகின்றாய் என தெரியவில்லை. உனக்கு விருப்பம் இருந்தால் இந்த மருத்துவமனையில் சுத்தம் செய்யும் வேலை ஒன்று காலியாக உள்ளது. இதில் நீ சேர்ந்து கொள்ளலாம். தங்குவதற்கு நாங்களே வீட்டை ஏற்பாடு செய்து தருகிறோம். நல்ல சம்பளமும் தருகிறோம். அது மட்டுமல்லாது உனது கணவருக்கும் மாதத்தில் 2-3 நாட்கள் இலவசமாகவே சிகிச்சையும் அளிக்கின்றோம். அதற்கு மேல் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என கூறினார். எனக்கும் அவர் சொல்வது சரி எனப்பட்டது. எப்படி இருந்தாலும் கணவர் குணமாகும் வரை வேலைக்கு சென்றுதான் ஆக வேண்டும். அதுவே இங்கு வேலை செய்தால் இருப்பதற்கு வீடும் சம்பளமும் கணவருக்கு தேவையான மருத்துவ உதவியும் கிடைக்கும் என தீர்மானித்து உடனடியாக நானும் வேலைக்கு வர சம்மதம் தெரிவித்து விட்டேன். அடுத்த சில நாட்களில் வேலைக்கும் சேர்ந்து விட்டேன். கிராமத்திலிருந்து மாமியாரையும் என்னுடன் அழைத்து வந்து வைத்து கொண்டேன். மாமியார் சில நாட்கள் தான் என்னுடன் இருந்தார். அதன் பிறகு இந்த நகரத்து வாழ்க்கை ஒத்து வரவில்லை என மீண்டும் கிராமத்திற்கு சென்று விட்டார். அவர் சென்றதற்கு வேறு ஒரு காரணமும் இருந்தது. நான் வேலைக்கு செல்லும் சமயத்தில் என் குழந்தையையும் கணவரையும் பார்த்து கொள்ளும் பொறுப்பை அவரிடம்தான் ஒப்படைத்தேன். அது அவருக்கு பிடிக்கவில்லை. நான் உனக்கு வேலை செய்ய வேண்டுமா என கூறிவிட்டு சண்டையிட்டு கிராமத்திற்கு சென்றார். என் கணவரின் மேலோ அல்லது பேரப்பிள்ளையின் மீதோ அவருக்கு எந்த பாசமும் இல்லை. அவர் எப்பொழுதும் போல அவர் போக்கிலேயே இருந்தார். கிராமத்திற்கு போனவர் அதோடு விடவில்லை. எங்கே மகனையும் பேர குழந்தையையும் பார்த்து கொள்ள முடியாமல் கிராமத்திற்கு வந்துவிட்டார் என பேசுவார்களே என அஞ்சி என் நடத்தையின் மீது பழி சொல்ல ஆரம்பித்தார். அங்கிருப்பவர்களிடம் எனது மருமகள் நல்லவள் கிடையாது. நான் அவளது வீட்டில் இருக்கும் பொழுது தெரியாத ஆண்கள் பலர் வீட்டுக்கு வந்து விட்டு செல்கின்றனர். அது மட்டுமல்லாது நான் வேலை செய்யும் இடத்திலும் பல பேரோடு பழக்கம் வைத்திருக்கின்றேன் எனவும் அபாண்டமாக பழி சுமத்தி அங்கிருப்பவர்களிடம் கூறிக்கொண்டிருந்தார். என் மகன் இப்படியானதை நினைத்து அவளுக்கு எந்த கவலையும் இல்லை. எப்பொழுதும் போல சிரித்து சிங்காரித்து அலைந்து கொண்டிருக்கின்றாள். இதை பார்க்க முடியாமல் தான் நான் அங்கிருந்து வந்துவிட்டேன் என ஊரில் உள்ளவர்களிடம் கூறிக்கொண்டிருந்தார். இந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக எனது அப்பா அம்மாவின் காதுகளுக்கு பட அவர்களும் என்னிடம் தொடர்பு கொண்டு இதை போல உனது மாமியார் பேசிக்கொண்டிருக்கின்றார் என தெரியப்படுத்தினர். இதை கேட்கும் பொழுது எனது நெஞ்சே வெடித்துவிடும் போல் இருந்தது. இவ்வளவு நாள் பாவம் என்று நினைத்த மாமியார் இப்பொழுதுதான் மனித மிருகமாக தெரிந்தார். அவரை பார்த்து கன்னத்தில் ஓங்கி அறையலாம் போல் இருந்தது. ஆனால் வயதிற்காகவும் நான் இருந்த நிலைமையிலும் இறைவன் பார்த்து கொள்வான் என்று விட்டுவிட்டேன்.
வேலையும் நல்லபடியாக சென்று கொண்டிருந்தது. அவர்கள் சொன்னது போலவே நல்ல சம்பளமும் கணவருக்கு சிகிச்சையும் அளித்தனர். ஆனால் கணவரின் உடல்நிலையில்தான் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. நானும் எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் மனம் தளராமல் கணவருக்கு வேண்டிய பணிவிடைகளை செய்து வந்தேன். இப்படியே 3 வருடங்கள் கடந்துவிட்டது. எனது மகளும் ஓரளவு வளர்ந்து பள்ளிக்கு செல்லும் வயதை எட்டிவிட்டாள். அதுவரை கண் விழிக்காமல் இருந்த கணவர் ஒரு நாள் படுத்த படுக்கையிலேயே மரணமடைந்து விட்டார். என்னால் அவரின் மரணத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எப்படியும் இதிலிருந்து மீண்டு வருவார் என்றுதான் நம்பிக்கையோடு காத்திருந்தேன். ஆனால் அவர் கடைசி வரை எங்களை பார்க்காமலேயே சென்றது எனது மனதை உலுக்கியது. நானும் அவருடன் செல்லலாம் என்று நினைத்தேன். ஆனால் குழந்தையை பார்க்கும் பொழுது அந்த எண்ணத்தை கைவிட்டு அவளுக்காக வாழ வேண்டும் என்று முடிவு செய்தேன். நானும் இருக்கும் வேலையை விட்டுவிட்டு கிராமத்திற்கு அப்பா அம்மாவுடன் செல்லலாம் என்று நினைத்தேன். ஆனால் அங்கிருக்கும் மாமியாரின் முகத்தை பார்க்க முடியவில்லை. அது மட்டுமல்லாது என்னை பற்றி ஊரில் உள்ளவர்களிடமும் தவறான எண்ணத்தை விதைத்திருந்தார் மாமியார். கணவன் இல்லாத கிராமத்திற்கு சென்று என்ன செய்வதென்று இங்கேயே இருந்து விட்டேன். ஒரு வருடம் கழித்து என்னை அழைத்த தலைமை மருத்துவர் என்னிடம், பாரம்மா, உனது வாழ்க்கை இப்படியே செல்லக்கூடாது. உனக்காக நான் ஒரு பையனை பார்த்து உள்ளேன். பையன் மிகவும் நல்லவன். உன் குழந்தைக்கும் உனக்கும் ஒரு துணை நிச்சயமாக தேவைப்படும். மீதமிருக்கும் காலம் தனியாக வாழ்ந்து உன்னால் சமாளிக்க முடியாது. நான் சொல்வதை கேள், நீ மறுமணம் செய்து கொள். அதுதான் உனது குழந்தைக்கும் உனக்கும் பாதுகாப்பாக இருக்கும் என அறிவுரை கூறினார். அவர் கூறியது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. இருந்தாலும் என் மேல் உள்ள பாசத்தினால் அப்படி கூறுகிறார் என புரிந்து கொண்டேன். எனக்கும் அவரின் மேல் மதிப்பும் மரியாதையும் நிறையவே இருந்தது. அவர் சொன்னால் சரியாகத்தான் இருக்கும் என்று நினைத்தேன். ஆனாலும் என் கணவரை என்னால் மறக்க முடியவில்லை. அவரிடமும் யோசிக்க கொஞ்சம் நேரம் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். அதற்கும் அவர் சம்மதித்தார். பிறகு சில மாதங்கள் கழித்து மீண்டும் இதை பற்றி பேச ஆரம்பித்தார். அங்குள்ள மருத்துவர்களும் திருமணத்திற்கு சம்மதிக்குமாறு வற்புறுத்தினர். நானும் சில மாதங்கள் கழித்து திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்தேன். திருமணத்தையும் அங்குள்ள மருத்துவர்கள்தான் நடத்தி வைத்தனர். சொன்னது போலவே இரண்டாவது கணவரும் நல்லவராக இருந்தார். என்னை புரிந்து கொண்டு தொந்தரவு எதுவும் செய்யவில்லை. உங்களுக்கு எப்பொழுது விருப்பம் உள்ளதோ அப்பொழுது இல்லற வாழ்க்கையில் சேர்ந்து கொள்ளலாம் என்று கூறினார். இதனால் அவரின் மேல் மரியாதை அதிகமானது. என் கணவரைப் போல நல்ல குணம் உள்ளவராக இருந்தார். போக போக அவரை மனதால் ஏற்றுக்கொண்டேன். எனக்காக இல்லாவிட்டாலும் என்னுடைய குழந்தைக்காக இதை செய்துதான் ஆக வேண்டும். அது மட்டுமல்ல, கணவரின் விதியும் அவ்வளவுதான். அவரையே நினைத்து கடைசி வரை பயணிக்க முடியாது என்பதையும் புரிந்து கொண்டேன்.
எங்களின் இல்லற வாழ்க்கைக்கு அர்த்தமாக ஆண் குழந்தை ஒன்று பிறந்தது. எனது இரண்டாவது கணவரும் என் முதல் குழந்தையை நல்லபடியாக பார்த்து கொண்டார். அவரிடம் எந்த வித்தியாசமும் இல்லை. இதை நினைத்தும் சந்தோஷமே. சில வருடங்களும் கடந்துவிட்டது. ஒரு முறை கிராமத்தில் விசேஷத்திற்காக செல்ல அங்கே மாமியாரை பற்றி விசாரித்தேன். அங்குள்ளவர்கள் சில மாதங்களுக்கு முன்பு அவருக்கு உடல்நிலை சரியில்லாததால் மகளோடு சென்று விட்டதாகவும், அதன் பிறகு மகளும் சில நாட்கள் கழித்து பார்த்து கொள்ள முடியாமல் ஒரு அனாதை ஆசிரமத்தில் சேர்த்து விட்டதாகவும் கூறினர். அதன் பிறகு அவர் படுத்த படுக்கையாகி பராமரிப்பதற்கு கூட ஆள் இல்லாமல் கஷ்டப்படுகிறார் என கூறினர். ஆரம்பத்தில் அவரின் மேல் எனக்கு கோபம் இருந்தாலும் இப்பொழுது அவரின் நிலைமையை பார்த்து கஷ்டமாகவே இருந்தது. ஆரம்பத்திலிருந்து என்னுடன் இருந்து எனக்கு துணையாக இருந்திருந்தால் கணவரை பார்த்து கொண்டது போலவே அவரையும் நல்லபடியாக பார்த்து கொண்டிருப்பேன். ஆனால் அவருக்குத்தான் அது புரியாமல் என் மேல் பழி சுமத்தி சென்று விட்டார். இப்பொழுதும் கூட அவர் நன்றாக குணமடைந்து இருக்க வேண்டும் என்றுதான் மனதளவில் பிரார்த்தித்து கொண்டிருக்கின்றேன். நன்றி.